Kovai Ramnagar பகுதியில் கோவை மாநகர் மாவட்ட இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் மற்றும் அறிமுக கூட்டம் இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த இணைப்பு விழா மற்றும் அறிமுக கூட்டத்திற்கு சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை மாநகர் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரன் தலைமையில் இந்து வியாபாரிகள் நலச்சங்கம் என்ற சங்கம் துவங்கப்பட்டது. இந்த சங்கம் எழுச்சியோடு நடந்து வருகின்றது. நியாயமான முறையில் நடைபெற்று வருகின்றது. இதில் செய்யக்கூடிய வியாபாரங்கள் அனைத்தும் சுதேசி பொருட்கள். ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பள்ளிக்கூடங்களில் பொட்டு வைக்க கூடாது என அறிக்கை கொடுத்துள்ளார். அவர் ஒரு நக்சலைட் போல் செயல்படுகின்றார் என்று கூறிய காடேஸ்வரன் சிலுவை தொப்பி பர்த்தா என சொல்லவில்லை. கோவை முஸ்லிம் தாயது கட்டு வருகிறது, இதனை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று கூறினார். கோவை மாவட்டம் மட்டுமல்லாது தமிழகத்தில் போதைப் பொருள் அதிகமாக உள்ளது. போதைப் பொருளில் கோடிக்கணக்கான ரூபாய் வருகின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராய விற்பனை நெடுங்காலமாக நடந்து வருகின்றது. தமிழக அரசை மக்கள் கண்டிக்க வேண்டும், பாடம் புகட்ட வேண்டும். நெல்லை மாவட்டத்தில் தேர் இழுக்கிறார்கள். தேரின் உடைய அனைத்து இடங்களையும் ஆய்வு செய்திருக்க வேண்டும். அந்த கயிறு பழம் இல்லாமல் அறுந்து போகின்றது. இதற்கு காரணமான அறநிலைத்துறை அமைச்சர் மீது வன்மையாக கண்டிக்கின்றோம். கள்ளச்சாராயத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்து உள்ளார்கள். பத்து லட்சம் கொடுத்தால் போதுமா? அவர்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி மேம்படுத்துவது என்பதை அரசு சிந்திக்க வேண்டும் என்று கூறினார்.
கோவை மாநகரிலே இந்து வியாபாரியினுடைய சங்கம் துவங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இந்த சங்கமானது ரொம்ப எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கின்றது. பொருளாதாரத்திலே முன்னேற வேண்டும், நியாயமான முறையில் வியாபாரம் செய்ய வேண்டும். சின்ன சின்ன வியாபாரிகளும் கூட பொருளாதாரத்திலே முன்னா முன்னேற வேண்டும் என்று இந்த சங்கமான துவங்கப்பட்டு, குறிப்பாக சுதேசி பொருள்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு வியாபாரிகள்லாம் ஒத்துழைக்க வேண்டும் என்று வழிகாட்டப்படுகின்றது. அதற்கு முழு வரவேற்பு இருக்கின்றது. அதனுடைய துவக்கவிழா இன்றைக்கு கோயம்புத்தூரிலே மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு ஒரு ஒரு நபர் கமிஷன் நீதிபதி நியமிச்சிருக்காங்க, சந்தூர் அப்படின்னு ஒருத்தர். காலேஜு பள்ளிக்கூடங்களுக்கு கயிறு கட்டிட்டு போகக்கூடாது, திருநூறு விடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு ஆய்வில் ஒரு அறிக்கை சொல்லியிருக்கார். சரி, அதை என்ன படித்து பார்த்தா சிலுவை போடக்கூடாது, தொப்பி வைக்கக்கூடாது, பர்தா அணியக்கூடாது அப்படி ஏதாவது சொல்லியிருக்காருன்னா அது சொல்லலை. ஏன்னா அவருடைய பின்னாடி பார்த்தா அவர் ஒரு நக்சலைட், கம்யூனிஸ்டினுடைய சிந்தனை உள்ளவர். அதனால் இந்து முன்னணி அந்த அறிக்கையை, அந்த ஆய்வை அவரை கடுமையாக கண்டிக்கின்றது. ஏன்னா கவுரு கட்டிட்டு வர்றங்கிறது கோயம்.